ஸ்டார்ட்.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. நம்ம வீட்டில் எப்பயுமே கறி குழம்பு. அது பார்த்தீங்கன்னா கோழிக்கறி குழம்பு. நம்ம போன வாரம் தான் ஈஸ்டரோட ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்டோம். இந்த வாரம் வாரம் முழுக்க இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல சூப்பர் வாரமாக அமைஞ்சது. ஏன்னா நம்ம வளத்துல கனவா கொஞ்சம் நண்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நல்லா சூப்பராக சாப்பிட்டாங்க எல்லாரும். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கறி எடுத்தாச்சு. கோழிக்கறியை தான் நம்ம எப்பயும் போல குழம்பு வைக்க போகிறோம். நோ ஸ்பெஷல், அந்த மாதிரி இந்த மாதிரி வைக்கணும் இல்லை. நம்மளுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதக்கி நம்ம குழம்பு பொடியை போட்டு சூப்பராக இந்த பெரிய குண்டா நிறைய குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
அங்கே சோறு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே சோறு போட்டாச்சு. அரிசி போட்டு கொதிச்சுட்டு இன்னும் ஒரு கொதியில் சோறு வெந்து போகும். ஆனால் சோறு வேகிறதுக்குள்ள இங்கே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுக்கணும். கறியெல்லாம் கழுவி எடுக்கணும், வெங்காயம் தக்காளி வெட்டி எடுத்துடணும். காலையிலேருந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா இப்போ தான் கொஞ்சம் மழை மேகம் வருது. மழை வருமானு தெரியல, ஆனால் மழை மேகம் வந்திருக்கு. கொஞ்சம் மாதிரி மேகமூட்டமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் கடல் இருக்கிறனால கூட வெக்க கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த உப்பு கசிவு தன்மை இருக்கும்ல, அப்படியே ஓவராக வெக்கையாக இருந்துச்சு. இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் அப்படியே மூசாப்பா இருக்குது. நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், வீடியோ முடிகிற வரை இப்படியே இரு தெய்வமே, நான் சோறாக்கி முடிச்சுக்கிறேன். அந்த மாதிரி அவ்வளோ வெயில். சரியா பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உங்கள் ஊரில் பூ விலை எவ்வளோன்னு சொல்லுங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 100 பூவை 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எங்கள் யாருங்க சியான்றா எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செஞ்சாங்களாம். இந்த பூ தான் அழகா இருக்குன்னு இங்க பாருங்க, தலையில சொடக்கு மாட்டிக்கிட்டு தெரியுது. பாருங்க பூ எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்காத்தா?
நல்லா இருக்கா எல்லாரையும் கமாண்ட்ல சொல்லிருங்கன்னு சொல்லிருங்க.
ஆமாம், காட்டுங்க பாப்பா. நான் பார்க்கல, நல்லா பார்க்கல. மூஞ்சி காட்டுங்க. அதே பயங்கரமா சைனாக்காரி மாதிரி இருக்கா, அப்படியே இருக்கா சைனாக்காரி மாதிரியே. பிடிச்சிருக்காங்க. இன்னும் 4 நாளைக்கு இந்த பேப்பரோடய தெரிய போறா தலையில. அந்த நேரம் கொஞ்சம் திருவிழாக்கு இதே குத்திட்டு போயிருவான்.
பாப்பா ஒரு இலையும் செஞ்சல, அதையும் சேர்த்து வச்சிருக்கலாம்ல.
அதான் நான் ஒரு இலை செஞ்சாங்களே இப்ப அம்மாச்சி பார்க்கலையா அந்த இலைய?
அவர் தானே கொடுத்தேன்.
அதை இந்த பக்கம் இப்படி தூக்கி வச்சிருவான், அழகா இருக்கும்.
கிரீட கணக்கா இருக்கு.
அட பைத்தியக்காரி, ஓடி வந்துச்சு போடி.
போட்டிருக்கல மாலை. வாசல் அழகா இருக்கு.
மரிதாஸ் வாங்குற கடையில கறிக்கு முட்டை கொடுப்பாங்கடா. நீங்களுக்கு வாங்குற கடையில மட்டும் ஏன்டா கறிக்கு முட்டை தர மாட்டாங்க? தேவையான காசு கொடுத்து தனியாக வாங்கிட்டு வரானாக்குண்டா.
நல்ல பேர் வாங்குறதுக்காண்டி நல்ல பேர் வாங்குறதுக்காண்டி முட்டை வாங்கிட்டு வருவான். அவன் காசு கொடுத்து வாங்கிட்டு
காசு கொடுத்து வாங்கி போட்டு வந்துடுறான். நோயாய் நெஞ்சில் நீ நுழைந்தாய், மருந்தை ஏனடி தர மறந்தாய், வாலிபத்தின் சோலையிலே ரகசியமாய் பூ பறித்தவர் சொல்லாமல் தொட்டு செல்லும்.
இது கிரேவி எதுவும் இல்லையா? அதான் இன்னைக்கு என்னோட ஸ்டேட்டஸ்.
அது வந்து என் காதல் தேவதையின் கண்கள்.
அது நல்ல பாட்டா இல்லையா சுமித்ரா? நான் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன்.
எங்க மாமா கண்ணு.
ஏம்மா அந்த மஞ்சள் பொடி எடுத்தாங்க.
மஞ்சள் போட்டு கழுவியாச்சு.
கொஞ்சம் ரொம்ப விளக்குவாடு அடிக்கும் ஒரு மாதிரியா. இல்லையா? அடுப்பத்தை வச்சாச்சு. நம்ம ஃபேமிலியோட ஃபேவரட் சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு.
பக்கத்துல ஒரு அடி இருக்காது இதுக்கு.
சட்டி சூடாயிருச்சு. குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அடுப்புல வச்சா சட்டி சூடாக தான் செய்யும்.
அடுப்பில் வச்சா சூடாகுங்க, தீ போடணும் தம்பி. பட்டை வகை அத்தாடி வெட்டி வச்ச வெங்காயம்.
ஆமா,
தம்பி இந்த கண்ணு எடுத்துட்டீங்க. யாரு கிண்டுனா கிண்டணும் வச்சோம்.
இந்த வாருங்க, ஸ்லோன்லேருந்து வந்துட்டான். இன்னும் ரெண்டு பேரும் கேட்டுக்கு இருக்காங்க.
சோழன்
வந்துட்டான். நான் கம்மல்ல
யாரு?
இப்பயுமா கேட்காங்க.
வந்துட்டான். வந்து இந்த கிண்டிக்கு இருக்கான்.
வீடியோல எத்தனையோ போட்டாச்சு, இப்ப வைக்கிறீங்களா?
அதானே.
வீடியோ பார்க்க கவனிக்காம இருந்திருப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு புடிவட்ட வீடியோ சில பேருக்கு இப்பதான் போய் சேர்ந்துருக்கு.
ம், எனக்கு மட்டும் எங்க பூச்சி ஒட்டி
பாருங்க, சுமித்ரா கிட்டத்தட்ட ஹெல்ப் பண்றதுக்கு 1 2 3, நானும் சேர்த்து 4, அடுத்து எங்க போகணும் 5 பேர் வர.
போட முடியல தம்பி. அன்னைக்கு வீடியோல கமெண்ட் பண்ணாங்க, வீடு கூட்டுறதுக்கே எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களாம்.
நான் ஹெல்ப் பண்றேன்.
அதுல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு அக்கா, வீட்டுல எத்தனை பசங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் கூட்ட வேண்டியதானே இது அப்படின்னு.
வீடு ஓட்டுறது வந்து லேடிஸ் வேலை.
அக்கா, அந்த அக்காக்கு தான் சொல்றேன், டெய்லி நாங்க
ஏய் அட இவனை காட்டுற வீடு கூட்டுறது லேடிஸ் வேலையாண்டா, செத்தா அவனுக்கு கமெண்ட்ல.
நீ சொன்னாக்கா யாருன்னு சொல்லி போடுறா.
ஏண்டா அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பிரிச்சா வச்சிருக்கீங்களே?
அப்படி இல்ல, அந்த அக்காக்கு நான் சொல்றேன், டெய்லி நாங்க தான் கூட்டுவோம். இன்னைக்கு ஒரு நாள் வீடியோ கண்டி அவ கூட்டியிருக்கா. சரிங்களா மக்களே?
நீ கூட்டினியா?
தெரியும், நீங்க கூட்டினா ஏன்டா இவ்வளவு குப்பை கிடந்துச்சுன்னு அங்கிருந்து கேட்பாங்க.
ஒண்ணு அவன் கூட்டுவான், இல்ல நான் கூட்டுவேன்.
ஆமா போடுவோமா?
ஒரு நாள்ல அந்த குப்பை தாங்க எங்க வீட்டுல.
இந்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கிவிடு வதக்கிவிடு. கொத்தமல்லி வதக்கு வதக்கே. தக்காளி
தக்காளி அப்புறம் தட்டா
தட்டையும் தூக்கி உள்ள ஓட்டுறணும் அதில். சரியா? மஞ்சப்பொடி மிளகா பொடி, மிளகா பொடி போட்டாச்சா? அடுத்து கறி பொடிகள் போட்டுடலாம். போட்டுக்கிறோம்.
அடி
கிண்டணும். மஞ்சப்பொடி மிளகா பொடி அதில் சேர வேணாம் நமக்கு.
மதியம் சொல்லி குழம்பு இருக்கா? புரியுதுக்கா?
அது வந்து
நாளைக்கு அதுக்கு லெக் பீஸ் வாங்கி முடியாதுல.
மஞ்சள் பொடி மிளகா பொடி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்பு பொடி பொடை சிக்கன். அதுக்கப்புறம் என்னடா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. நீங்கள் பொடியை தனியாக காமிச்சா கூட நீங்கள் தனியாக உங்களுக்காக அரைச்சி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடுவீங்க பாருங்க. அப்படியே உங்களுக்கு அனுப்ப பேக்கிங்கோட அப்படியே போடுறேன்.
அதை பார்த்துங்க.
நம்ம குழம்பு மசாலா பொடி இல்லாமல் குழம்பே கிடையாது.
அது எந்த குழம்பு இருந்தாலும் சரி,
எந்த குழம்பா இருந்தாலும் பிரியாணி கூட ஒரு ஸ்பூன் அள்ளி போட்டுருவோம்.
கலப்படம் இல்லாத மசாலா
சீரகம் கொஞ்சம் பிடிக்குதா? லைட்டு தண்ணி ஊற்றிக்க.
போடு.
சரியா? கறிக்கு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு வந்து பிறகு போடுவோம். இப்போதைக்கு கறிக்கு
கரோனா நாளைக்கு போடுவியா?
பிறகு போடணும்னு சொன்னேன். கொரோனா அப்புறம் நாளைக்கா?
அம்மா போட்டுக்கலாம்.
போயிட்டு பின்னேரம் வரேன்.
குடும்பத்தில் 1-2 பேர் இருக்கிறவங்க வீட்டில் இதை இப்படியே அள்ளி வச்சு சோத்துல விரவி சாப்பிட்றலாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு அது பத்தாதே. கிளம்பு தண்ணி போகிறோம்.
அடுப்பிக்கிறமே என்னை சேர்த்துக்கிறேன்.
ஆ
அப்படி அடுப்பிக்கிறமே என்னை சேர்த்துக்கிறேன்.
அடுப்புக்குள்ளே கையை விட்டோன்னா கையை சூடாகுதுடா. இந்த வளவிது உருளைக்கிழங்கு பிள்ளைங்களுக்கு இந்த பல்லு இல்லாதவங்களுக்குலாம் அந்த கறி குழம்புல உருளைக்கிழங்கு போட்டீங்கன்னா கறி அளவுக்கு உருளைக்கிழங்கு டேஸ்ட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு போடுவோமா? கறிக்கு உப்பு போட்டால் இப்போ குழம்புக்கு உப்பு பார்த்து பார்த்து போட்டுக்கலாம். ஐயோ வச்சிருமா? கரண்ட் வந்துட்டு தேங்காய் அரைச்சி விட்டாச்சு. தெய்வம் வேறு ஆகணும்.
மிக்ஸி பழுது மிக்சியை பழுது பார்க்க.
அது தேங்காய் ஊற்றினாதாம்மா அந்த குழம்பு ஃபீலே வருது எனக்குலாம். தேங்காய் ஊற்றாம குழம்பே கிடையாது அது.
இது உங்க ஊர் அந்த
எப்படி மீன் அது கறி குழம்பு வேலை முடிஞ்சுட்டு இது பார்த்தீங்கன்னா கிங்ஸ் மாமா சாப்பிட்டு போனாங்களாம். அதோட 4 பிள்ளைகளுக்கு மட்டும் லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதை அவங்களுக்கு பொரிச்சு கொடுக்க சொன்னாங்க. மசாலா பொடி போட்டு விரைய வச்சுருக்கேன். 4 பிள்ளைய மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. நாங்கள் பெற்று அதே மாதிரி யார் பெற்ற பிள்ளைங்க எங்கள் கண்ணுலாம் நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியுற மாதிரி தான் வச்சுக்கலேன்னு. நாங்களும் பிள்ளை தானே. ஆ அப்பா நாங்கள் பிள்ளை தான்.
அவன் சொல்லுவான் நோத்தரங்களும்
ஆமாம், உங்கள் அம்மாட்ட வாங்கிக்கலுன்னு சொல்லுவான்.
இந்த கேட்பான் தாத்தா.
தாத்தா இந்த உங்கள் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க கறி தெளிவான ஆள்றா நீ.
அப்ப நான் உங்க அப்பா அப்ப நீ ஜாயத்து கொடுக்காரு அவங்க பிள்ளைக்கு நீ கொடுக்கா.
அதானே அதானே அவங்க பிள்ளைக்கு எதுக்கு நான் வேலை தரேன்? அப்போ உங்கள் அப்பா வந்து வேலை சொல்லு, உங்கள் பெரியப்பா வந்து வேலை சொல்லு. என்ன சவுண்டு வர மாட்டேக்கு?
தாத்தா நீங்க இருக்கீங்களடி.
அப்படியே பொரிச்சது சூப்பராக இருக்கும். அப்படியே கடிங்க.
அக்கா அசக்கரியா இருக்கு.
ஆ.
எனக்குடா.
பிள்ளைகளுக்கா?
மூஞ்சிய பாரு ஆழம்.
காத்தோ.
ரோசை இல்லாதவங்க மான வெக்கம் இல்லாத வீட்டில் எப்படி பேச போறீங்க?
தட்டுலவே.
உட்காந்து சரி, உட்காந்து கீழே உட்காந்து.
ஏய், இப்ப நீ சோறு போட்டு கூடப்பா வைக்க முடியும். அந்த ரெண்டு பாம்பு கிளாக்கா எடுத்துருந்தா.
மாம்பழத்துல கை வச்ச.
அவசர ஓட்டம்.
இந்த குழம்பு எடுத்துக்க.
சின்ன தட்டுல வச்சு கொடுங்கக்கா.
அந்த பீஸ் வேணாம், எனக்கு வேற பீஸ் வேணும்.
அது வந்து எதுக்கு பாத்தியா?
இதுக்குதான் என்னை விட பெரிய
சூப்பரா அவர்களே, கொஞ்சம் உப்பு போடுங்க.
தின்னுட்டு சொல்லுங்க உப்பு இல்லைன்னு இதுல.
Thank you.
குழம்பு ஊத்துனீங்களா?
இவங்களுக்கு குழம்பு ஊத்துங்க.
அலாட்டி வெங்காயம்.
அது என்ன கரண்டி?
வெங்காயம்.
குழம்பு அந்த சட்டிக்குள்ள இருக்கிறது தரவா? சும்மா கையில இல்லைங்க, கதையை வீடியோ கொஞ்சம் கட் பண்றேன்.
எல்லாத்தையும் காணோம்.
இது என்ன?
எல்லாத்தையும் இதுல வச்சுட்டேன்.
குழம்பு கொதிச்சுக்கிட்டே கிடக்குது.
குழம்பு இன்னும் கொதிக்குதா?
ஆமா.
எனக்கு மட்டும் குழம்பு கறி வரவே இல்லை.
கிடக்கா அப்படி.
அதான் கோழி சவுண்ட் கேட்கல.
குழம்பு கறி எனக்கு வரல.
இந்த அவனுக்கு குழம்பு கறி வரல.
எனக்கு ரெண்டே ரெண்டு கறி தான் வந்துருக்கு.
இந்தா. சாப்பிடதான் கொஞ்சம் கறி இல்லாம.
எனக்கும் ரெண்டே ரெண்டு கறி தான்.
தின்ட்டு வாங்கப்பா.
இதை தின்ட்டு.
சாப்பிடுங்க.
ஸ்கூல் லீவ் விட்டாங்க. வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்கப்பா.
சூப்பரா இருக்கு.
மாம்பழத்தை தொட்டியா.
வருஷம் முழுக்க டீச்சர் வச்சு செய்யும் போது நம்ம ஹாப்பியா இருக்கோம்.
டீச்சர் செய்யறா பார்த்தோன்னு இப்படி.
டீச்சர் நின்றா தான் மோண்டுறாங்களா?
சாப்பாடுக்கு அப்புறம் பாத்துக்கல. இங்கே பார்க்கறான் வந்து இங்க வந்தா மட்டும் நம்மளே அடிக்காங்க.
வந்துட்டானா?
இப்படியே இப்படி நிப்பா கையை கட்டிக்கிட்டு.
பேச கூட மாட்டாங்க.
ஏம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன விருந்து?
கறி விருந்து. லெக்கு பீஸ் விருந்து.
அரிசி கறி.
ஆமா.
இன்னைக்கு லெக் பீஸோட ஆரம்பிச்சு லெக் பீஸோட முடிச்சிடும். ஆனால் கடைசி வரை லெக் பீஸை திங்கவே இல்லை. மோந்து கூட பார்க்க தர மாட்டாங்க. என் மாங்காய் எடுக்கா, அப்புறம் என் லெக் பீஸ் எனக்கு ஒரு கடிதான். அம்மா.
அப்பா.
மாங்காய் நான் எடுத்துன்னு பார்த்தியா?
நீ எடுக்க மாட்டேன், நீ ஒன்று எங்கிட்ட இல்லப்பா.
வாங்கும்போது நாலு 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 மாங்காய் ஏற்றிட்டான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இவனை பத்தி யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க.
தயவு செஞ்சு பண்ணாதீங்க, இவன் நிமிஷம் தாங்க முடியல என்னால.
கடவுள்
நீ சொன்னக்காண்டே வருமையா.
பாய்.